impact player-ஆ தோனி போயிட்டு எங்க டக் அவுட்ல உட்கார்ந்தாருன்னு வைங்களேன், CSK காலி. கேப்டன்சி அப்படிங்கிற விஷயம் அந்த பிம்பம் தான் மாத்தும் அப்படின்னு நான் நினைச்சேன். இல்ல மீடியா கிட்ட சத்தம் போட்டு வாயை திறந்து வாயை திறக்காத ஒரு தோனி சொன்ன ஒரே ஒரு முடிவு என்னன்னா, இப்பயும் ரஷ் பண்ண மாட்டாங்க. நீ இந்த ஃபர்ஸ்ட் சீசனே கப் அடிக்கணும், எனக்கு இத்தனை வெற்றி அப்படிலாம் அவங்க ரஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நல்ல பிரான்ச்சைஸ் அப்படிங்கிறதுனால சரியான முடிவு தான். இந்த முடிவு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட ஒரு முடிவா.
தோனி வந்து ஒரு விண்டேஜ் தோனி அந்த மாதிரி அவர் ஹேர் ஸ்டைல வந்தாரு. இப்போ அப்படிதான் இது வந்திருக்காரு. ஒருவேளை பிளேயரா ஆரம்பிச்சு பிளேயரா முடிக்கணுமோ அப்படின்ற ஒரு ABP நாடு நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். IPL தொடங்க இன்னும் ஒரு நாள் உள்ள நிலையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவங்களோட புது கேப்டனை அறிவிச்சிருக்காங்க. தோனியோட கடைசி சீசனா இது சொல்லப்பட்டு வந்த நிலையில இப்போ ருத்ராஜ் கேப்டன்சி வாங்கியிருக்காரு. இத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக cricanandha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ப்ரோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ப்ரோ. இந்த கேப்டன்சி மாற்றம் அப்படின்றது வந்து ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ஒண்ணுதான். பட் இந்த டைம்ல வந்தது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கா?
இல்லைங்க, கண்டிப்பா ஒரு கேப்டனை வந்து ஒரு டீம் எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆப்ஷனுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும். இல்லைன்னா வந்து அந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்க. மேக்ஸிமம் ஆஃப் the teams வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷனுக்கு முன்னாடி. ஏன்னா கேப்டன் யாரு, கேப்டனை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டீம் அப்படிங்கறத முடிவு பண்ணுவாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை தான் பண்ணாங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா ஆப்ஷனுக்கு முன்னாடி ஹர்திக் பாண்டியா தான் எங்களோட கேப்டன் சொன்னாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜடேஜா கிட்ட கொடுக்கும் பொழுது கரெக்டா இதே மாதிரி ஓகேங்களா, ஐபிஎலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு வழக்கத்தை திடீர் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போ ஐபிஎலுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தோத்ததுக்கு அப்புறம் கடைசியா பதவி விலகிறத தாண்டி, ஸோ இதுதான் ஒரு டீம், சரியான டீம் சரியா பிளான் பண்றாங்கன்னா இப்படிதான் பண்ணுவாங்க. I think இந்த முடிவு அப்படிங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் வேணா இப்பவா இருக்கலாம். ஆனா இது எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிறது பின்னாடி நம்ம நிறைய கேள்விகள்ல பேசும்போது அதை நம்ம பண்ணி அதை பேசுவோம். பட் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இது இப்ப எடுக்க அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ, பட் எடுக்கப்பட்ட முடிவு அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பா அதை நம்புறேன். ஏன்னா தோனி அண்ட் CSK இந்த எம்ஐ மாதிரியான ஒரு பிரான்சைஸ் அதை ரொம்ப சரியா பண்ணுவாங்க. இப்போ சரியா தான் பண்ணிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு இன்னொரு தோணுச்சு என்னன்னா, அவர் வந்து தோனி வந்து ஒரு விண்டேஜ் தோனி அந்த மாதிரி அவர் ஹேர் ஸ்டைல வந்தாரு. இப்போ அப்படிதான் இது வந்திருக்காரு. ஒருவேளை பிளேயரா ஆரம்பிச்சு பிளேயரா முடிக்கணுமோ அப்படின்ற ஒரு யோசிச்சிருப்பாரோ, இல்ல நமக்கு நம்ம பிளேயரா தான் ஆரம்பிச்சோம், ஒரு பிளேயராவே நம்ம கேரியர் முடிப்போமே அப்படின்னு யோசிச்சிருப்பாரோ?
ஜேம்ஸ், ஒரு எல்லாருமே வந்து பிளேயரா ஆரம்பிச்சு மேக்ஸிமம் பிளேயரா தான் முடிப்பாங்க. அது IPL, இந்த டொமஸ்டிக் கிரிக்கெட் அங்க வேணா வந்து கேப்டனா வேணா முடிக்கலாம். பட் எல்லாருமே பிளேயரா ஆரம்பிப்பாங்க, பிளேயரா தான் முடிப்பாங்க. இது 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 வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சைக்கிள் இருக்குல்ல, குழந்தையா ஆரம்பிச்சு திரும்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வளர்ந்து அதுக்கப்புறம் அப்பாவாகி திரும்ப இது மாதிரிதான் கிரிக்கெட்டரா ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன் கீழே ஆடுவாங்க, அப்புறம் கேப்டன் ஆவாங்க, திரும்ப இன்னொரு கேப்டன் கீழே ஆடுவாங்க, கேப்டன் வளர்த்துவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். பிளஸ் கண்டிப்பா தோனிங்கிறவர் வந்து அவர் லைஃப் டிசைன் பண்றவரா தான் நான் பாக்குறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம லைஃப் என் கையில, ஓகேங்களா, என் வாழ்க்கையை நான் தான் வாழ்வேன், ஓகேங்களா, அதாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்க பாருங்களேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஓடிஐ மேட்ச் கடைசி மேட்ச் அவரு ஹோம்ல எங்க ஆனாரு அப்படின்னா ராஞ்சில தான் ஆனாரு. அந்த சீரீஸ் வந்து 5 மேட்ச் இருந்துச்சு, அதுல வந்து 2 மேட்ச் தான் அவர் ஆடினாரு. அது இன்னும் 3 மேட்ச் இருக்கு, இந்தியா ஜெயிக்க கூட இல்லை. பட் என்னோட ஹோம்ல நான் எப்படி ஓடிஐ ஆரம்பிச்சனோ எங்க முடிக்கணும்னோ அது மாதிரியே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சாரு. இப்போ ஐபிஎல் அவரோட ஹோம் எது அப்படின்னா சேப்பாக்கு. ஸோ எல்லாருமே வந்து இப்ப நீங்களும் நானும் எப்படின்னா பிடிச்ச விஷயத்த ரொம்ப சந்தோஷமா போகணும்னு நினைப்போம், பிடிச்ச இடத்துல இருந்து போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம டிசைன் பண்ணுவோம். அது மாதிரி அவர் டிசைன் பண்ணாரு. ஸோ அதனால இங்க போயிருக்கிற அந்த லாங் ஹேர் அந்த கதெல்லாம் தெரியல. பட் ஆனா அவரு வந்து இங்க இருந்து தான் போகணும் அப்படின்னு அவர் ஆல்ரெடியே டிசைன் பண்ணிட்டாரு. அதை சொல்லவும் செஞ்சுட்டாரு. தோனி எப்பவுமே சொல்ல மாட்டாரு, நான் இப்படிதான் இருப்பேன், இந்த மாதிரிதான் போவேன், இப்படிதான். பட் ஆனா அவரு எனக்கு தெரிஞ்சு என்னோட அதாவது சொல்லாத ஒரு மனுஷன், யாருக்கிட்டையுமேங்கிறத தாண்டி வெளில மீடியா கிட்ட சத்தம் போட்டு வாயை திறந்து வாயை திறக்காத ஒரு தோனி சொன்ன ஒரே ஒரு முடிவு என்னன்னா, என்னோட கடைசி போட்டி, என்னோட கடைசி T20 போட்டி அப்படிங்கறத வந்து சேப்பாக்கலாம் இருக்கும் அப்படிங்கறதான் அவர் சொன்னாரு. ஸோ அது நடக்க போகுது.
இப்போ ருத்துராஜுக்கு கேப்டன்சி கொடுத்திருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் வே ஆஃப் யோசிச்சிருக்காங்களா சிஎஸ்கே? ஏன்னா ஏற்கனவே வந்து ஜடேஜாக்கு கொடுத்திருந்தாங்க, கொடுத்தது திருப்பி ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு திருப்பி டோனிக்கிட்டே வந்திருக்காங்க. ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சிருக்காங்களா சிஎஸ்கே?
ஒரு திருத்தம் என்னன்னா, அதாவது தோனி அவர்கள் வந்து இதை சொன்னாரு, இது போனா பெருசா போகும். என்ன சொன்னாருன்னா, நாங்க அந்த ஜடேஜாவையும் தொலைக்கிறோம், இந்த ஜடேஜாவையும் தொலைக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு சொல்லி திரும்ப வந்து தோனி வாங்கினார். இன்னொன்னு வந்து தோனி கிட்ட திரும்பி கொடுக்கப்பட்டது, வாங்கினது ஒண்ணு தோனி கிட்ட திரும்ப கொடுக்கப்பட்டது. ருத்ராஜ் கெய்க்வாத்தை வந்து அதை சொல்றாங்க, இன்னைக்கு நேத்து எடுக்கப்பட்டது, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஜடேஜா கிட்ட இருந்து கேப்டன்சி அப்படியே இங்க தோனி கிட்ட அகைன் போகும்பொழுது அப்போ எடுக்கப்பட்ட முடிவா இருக்கா, திரும்ப ஒரு பிரேக் விட்டு விடுவோம், அப்ப பிரேக் விடுவோம், பிரேக் விட்டு திரும்பி நெக்ஸ்ட் இயர்ல இருந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு லாஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா தோனி கண்டிப்பா இன்டிமேட் பண்ணிருப்பாரு எல்லாருக்கும். இங்க பாருங்க, அங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கும், நெக்ஸ்ட் இயர்ல தோனி அது இது லாஸ்ட் சீசனா இருக்கும், இல்ல அடுத்தது லாஸ்ட் சீசனா இருக்கும், ரெடி ஆயிக்கோங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் மெகா ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒண்ணு வருது. சோ சொல்லியிருப்பாரு, நான் டீம் இல்லைங்கிறத நினைச்சிட்டு ஆடுங்க, நான் பேட்டிங் பண்ண மாட்டேங்கிறத நினைச்சிட்டு ஆடுங்க. சரி ஓகே இருக்கிறேன் அப்படின்னா 2-4 பால் லாஸ்ட் பால் ஓவர் தான் வரைக்கும் தான் ஆடுவேன், நீங்க தான் பேட் பண்ணணும், ஆன் ஃபீல்டில் நான் இருந்து ஹெல்ப் பண்றேன், அந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி தோனி எனக்கு அப்படி சொன்னதுனாலதான். இல்ல ஜடேஜா அவ்வளவு ஸ்லோவானுங்கிறது அவசியம் கிடையாது, இல்ல கடைசி வரைக்கும் கொண்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. இல்ல தோனிக்கு ஒரு லாஸ்ட் ரெண்டு பால் தான் கிடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்பவே பிளேயர்ஸ்ல மைண்ட் செட் பண்ணி மேபி அப்பவே ருத்ராஜ் கெய்க்வாத் அவர்கள் கேப்டன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கலாம். ஏன்னா அவர் விராட் கோலியை வந்து டெஸ்ட் கேப்டனா அவர் அனௌன்ஸ் பண்ணும் பொழுது, அவர் டெஸ்ட் கேப்டனா அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன தெரியுமா அப்போ ஒண்ணு நடந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அது என்னன்னா, அப்போ அவர் விராட் கோலிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாராம், இந்த மாதிரி நீங்க தான் வந்து கேப்டனா இருக்க போறீங்க, நீங்க ரெடி ஆயிக்கோங்க அப்படிங்கறத சொன்னதாகவும், அதை வந்து அப்போ விராட் கோலியோட காதலியா இருந்த அனுஷ்கா சர்மா கிட்ட வந்து அப்போ அது விராட் கோலியை ஷேர் பண்ணிக்கிட்டு தான் அவங்க வந்து விராட் கோலி டெஸ்ட் கேப்டன்ஸ்ல இருந்து விலகும் பொழுது அப்போ ஒரு போட்டோல அவங்க கேப்டனா அதை போட்டிருந்தாங்க. சரி, நான் பார்க்கும்பொழுது தோனி எடுக்கிற முடிவு, ஸோ சில நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியா எடுப்பாங்க, அது ப்ராசஸ் பண்ணுவாங்க. இப்ப இவ்வளவு தூரம் ப்ராசஸ் பண்ணி வந்து இதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட் கொடுத்தாங்க. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாத் ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, மகாராஷ்டிரா கேப்டன்சி பண்ணிருக்கிறாரு, இந்தியாவுக்கு கோல்டு அடிச்சிருக்காரு, மகாராஷ்டிராக்கு கேப்டனா இருந்து விஜய் 200 அடிச்சிருக்காரு, ரஞ்சி ட்ரோஃபில 100. ஸோ நிறைய அவரோட கேப்டன்சி அவங்களும் பார்த்திருப்பாங்க, க்ளோஸா வாட்ச் பண்ணிருப்பாங்க. இப்பயும் ரஷ் பண்ண மாட்டாங்க, நீ இந்த ஃபர்ஸ்ட் சீசனே கப் அடிக்கணும், எனக்கு இத்தனை வெற்றி அப்பெல்லாம் அவங்க ரஷ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நல்ல பிரான்ச்சைஸ் அப்படிங்கிறதுனால சரியான முடிவு தான். இந்த முடிவு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கப்பட்ட ஒரு முடிவா பாக்குறேன். இவ்வளவு தூரம் ப்ராசஸ் பண்ணி வந்திருப்பாரு. அண்ட் இப்போ ஒரு டெஸ்டிங் பீரியடா தான் இருக்கும் ஆல்மோஸ்ட் நான் நினைக்கிறேன்.
இப்ப என்னன்னா சில சிஎஸ்கே ஃபேன்ஸோட யோசனை என்னவா இருக்குன்னா, இப்படிதான் நம்ம 2022லயும் கேப்டனை மாத்தணும், அதே மாதிரியான ஒரு சீசன் வந்து ரிப்பீட் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து சில ரசிகர்கள் கிட்ட இருக்கு. அதை நீங்க எப்படி இது பண்றீங்க?
ஜேம்ஸ், அது வரும் ஜேம்ஸ். அது 2 சீசனா இருக்கலாம், 3 சீசனா இருக்கலாம். இந்த சீசன்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவேளை கப் அடிக்கலாம் ஜேம்ஸ். இதெல்லாம் கிரிக்கெட்ல இருக்கும் ஜேம்ஸ், அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் ஜேம்ஸ். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸ்டேடியம்ல கூட்டம் வராம கூட இருக்கலாம் சரிங்களா, பல தோல்விகளை சந்திக்கலாம், இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். பிளஸ் நீங்க உங்க ருத்ராஜ் கெய்க்வாத்தை நீங்க பேக் பண்ணணும், உங்க டீமை நீங்க பேக் பண்ணணும். 2 வருஷம் டீம் இல்லாம இருந்தாங்க. சோ அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கஷ்டமான பீரியட் நீங்க கடந்து வந்தீங்க. சோ இப்ப இருக்கக்கூடிய இந்த ஃபேன்ஸுகளை விட நீங்க அந்த ஃபேன்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா வைங்களேன், அவங்க கிளியரா எடுத்து சொல்லுவாங்க என்ன பொறுத்த வரைக்குமே வந்து. சோ பார்க்கணும் தான், பார்ப்பாங்க தான். ஆனா அப்ப நீங்க என்ன செய்யணும், கூட இருங்க, இல்லைங்க ருத்ராஜ் கெய்க்வாத்தை விட்டுறாதீங்க. ருத்ராஜ் கெய்க்வாத் 100 அடிக்கும் போதுதான் நீங்க கொண்டாடணும். ருத்ராஜ் கெய்க்வாத் கூட கூட இருங்க, இது மாதிரி நடக்க தான் செய்யும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் நடக்காத அளவுக்கு இவங்க பார்த்துப்பாங்க. Because ஒரு ஃபிளமிங் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் பிராவோ இருக்கிறாரு, பிளஸ் நல்ல மேனேஜ்மெண்ட் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் திரும்ப எப்படி ஓவர் கம் பண்ணி வரணுங்கிறது தெரியும். பட் ஃபேன்ஸ் நீங்க ஓவர் கம் பண்ணி வரதுக்கு நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. பட் என்ன வேணாலும் நடக்கலாம் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஜடேஜாக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு தரப்பு வந்து பேசுறாங்க.
ஓகே
ஏன்னா தோனிக்கு அடுத்து சீனியர் மோஸ்ட் பிளேயர் டீம்ல யாருன்னா ஜடேஜா தான். ஏன் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ற ஒரு சில கேள்விகளுமே வந்து ட்விட்டர்ல கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே
நான் அதை கோ த்ரூ பண்ணேன். அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
எனக்கும் ஓகே, ஜடேஜா வந்து ஒரு மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ட் then so CSK ரொம்ப வருஷமா இருக்கிறாரு. கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட தாட். பட் மேபி வந்து பாத்தீங்க அப்படின்னா அது இன்சைட் பின்னாடி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து பாத்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாத் அப்படிங்கறதா என் மனசுல இருந்தது. ஒரு நெக்ஸ்ட் கேப்டன் பார்க்கும் பொழுது ஸோ எப்படியோ அது ருத்ராஜ் கெய்க்வாத் தான் பாக்குறாங்க.
எங்கேயுமே ஒரு இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைஸ் கேப்டனா ஜடேஜா அனௌன்ஸ் பண்ணும்போது எனக்கும் தோணுச்சு. பட் ஸ்டில் அது ருத்ராஜ் கெய்க்வாத் தான் அப்படிங்கிறதுனால எனக்கு இதுல பெருசா ஒரு ஜடேஜா கிட்ட கொடுத்துருக்கலாம், அகைன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேப் அவர்கிட்ட போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சு பார்க்கலாம். ஏன்னா இவங்க நினைக்கிறாங்க மேபி வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு மெகா ஆக்ஷன் ஒண்ணு வருது, அடுத்து இன்னும் 2-3 லாங் லாஸ்டிக் ஒரு பேட்டரா இவர் இருப்பாரு அப்படிங்கிறதுனால ஸோ மேபி ruturaj gaikwad தான் யோசிச்சிருக்கலாம். மேபி அடுத்த வருஷம் யோசிச்சு பாருங்க, ரவீந்திர ஜடேஜாவை மெகா ஆக்ஷன் வருது, ரிலீஸ் பண்ணுவாங்களா தெரியல. ஏன்னா பேட்டர் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், எல்லா டீம்லயும் ஒரு நாலு பேர் எடுக்கிறாங்க, அதை ரிட்டைன் பண்றாங்கன்னா அதுக்கு ஸ்டார் பேட்டர் ஒருத்தர் இருப்பாரு, நல்ல பவுலர் ஒருத்தர் இருப்பாங்க, அண்ட் ஆல்ரவுண்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆமா.
ரிலீஸ் பண்ண மாட்டாங்க ஜடேஜா. பட் இப்படிப்பட்ட ஒரு பேட்டர் பிளஸ் கேப்டன் மெட்டீரியல் கிடைக்க மாட்டாங்கிறதுனால தான் அகைன் போயிருக்கிறாங்க. ஸோ மேபி தெரியல, ஒரு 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 ஜடேஜாவும் ஒரு நான் கேப்டனா இல்லாம இருக்கிறாங்கிற ஃபீல் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. இன்னொன்னு என்னன்னா லைக் கேப்டன்சி ப்ரெஷர். ஏன்னா நான் திருப்பி அந்த 2022க்கே போகிறேன். ஜடேஜா அஸ் கேப்டனும் சரி, ஜடேஜா அஸ் பிளேயருமே சரி, ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்துச்சு. ருத்ராஜுக்கும் அந்த மாதிரியான ஒரு இது வருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துட்டு இருக்கு. அதை எந்த அளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணுவாங்க CSK டீம் சைட்ல?
அதாங்க நல்ல பெஸ்ட் ஒரு ஸ்போர்ட் ஒரு பிரான்சைசஸ் அவங்களுக்கு தெரியும், அவங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். இப்ப காசி சார் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸ்ரீனிவாசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அவங்க காலங்காலமா அவங்க அதான் சொல்றாங்க 60ஸ்ல இருந்து காசி சார் வந்து கிரிக்கெட்ல இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிவிஷன் கிரிக்கெட் ஆனாரு. 87, 89 நினைக்கிறேன் இந்தியா சிமெண்ட்ஸ்குள்ள அவரு வராரு. ஸ்ரீனிவாசன் அவர்கள், சாரி 87ல ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்தியா சிமெண்ட்ஸ் குள்ள வராரு. அங்க டிவிஷன் டீமை ரெடி பண்றாங்க, அவங்க கும்ப்ளே டிராவிட் மாதிரியான பிளேயர்களை ஹேண்டில் பண்றாங்க. இந்த பக்கம் காசி விஸ்வநாதன் சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎன்சிக்குள்ள என்டர் ஆகி சிஎஸ்கேக்குள்ள. சோ இப்படிப்பட்ட ஒரு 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 என்ன சொல்ற ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கும் பொழுது சோ அதெல்லாமே பெரிய ப்ரெஷரே கிடையாதுங்க. ஃபேன்ஸ் வெளியில இருந்து அவுட் சைட் மேட்சஸ் கொடுப்பாங்க, நீங்க ஜெயிக்கணும், நீங்க மும்பை கிட்ட ஜெயிக்க, மும்பை கிட்ட தோத்துறக்கூடாது, ஆர்சிபி கிட்ட தோத்துறக்கூடாது, ஆர்சிபி எல்லாம் ஒரு டீமா அப்படிங்கிற அளவுக்கு ப்ரெஷர் போடுவாங்க. பட் நீங்க காசி அவர்களை நான் இன்டர்வியூ எடுக்கும்போது நான் சும்மாச்சும் கேட்டேன், சார் நீங்க ஆர்சிபி பத்தி எப்படி சார் நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் சொன்னாரு, சோ இங்க பாருங்க, எந்த டீம் என்னைக்கு வேணாலும் யாரை வேணாலும் பீட் பண்ணாங்க, எல்லா டீமும் ஸ்ட்ராங் அப்படிங்கிற அளவுக்கு தான் அங்க காசி சார் அப்படிங்கிற அளவு இருக்கிறாரு. அவரோட கிரிக்கெட் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. சரி, அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்ற ஒரு சிஇஓ அங்க இருக்கும் பொழுது ஸோ ருத்ராஜ் கெய்க்வாத்துக்கு பெரிய ப்ரெஷரே கிடையாது. ருத்ராஜ் கெய்க்வாத் அதான் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இங்க பாருங்க ருட்டு, நீங்க பாட்டுக்கு நீங்க கிளியர் ஆடுங்க, நான் கில்லுக்கு சொன்னதான் நான் இவருக்கும் சொல்றேன். ஸோ எந்த இடத்துலயும் கில்லுக்கு அவரோட கேப்டன்சி பேட்டிங் பாதிச்சிடக்கூடாது. அதே தான் ருத்ராஜ் கெய்க்வாத், அந்த பாதிப்பு தர மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் இருக்காது. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாத் ஃப்ரீயா ஆடலாம், நல்ல மேனேஜ்மெண்ட், நல்ல பிரான்ச்சைஸ், நல்ல ஆட்களை உள்ள இருக்கிறாங்க என்னை பொறுத்த வரைக்கும். பட் இருக்கும், நீங்க சொன்ன மாதிரி அந்த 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 என்ன சொல்றது தோல்விகள் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர்னால வரதா இல்ல அன்னைய டேவால இல்ல ஆப்ரேட் வரதா அப்படிங்கிறது அது நிறைய விஷயங்கள் இருக்குது. Depend on condition and அன்னைய டே அண்ட் பிளேயர்ஸ் இதெல்லாமே இருக்குது.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, தோனிக்கு இதுதான் கடைசி சீசனா இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னும் ஒரு சீசன் கேப்டன் பண்ணிட்டு அந்த ஒரு 6வது டிராஃபியை ஜெயிச்சு கொடுத்துட்டு அவர் போயிருக்கலாமோ அப்படின்ற சில ரசிகர்களோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு. அதை நீங்க எப்படி இது பண்றீங்க?
இது போனோம், அதான் சொல்றேங்க, ஒரு துண்டு ஒரு தடவை தான் தவறும். ஆல்ரெடி தோனி வந்து இப்போ இல்ல, அதான் ஜடேஜாவை முடிவு பண்றாருன்னா 22ல ஜடேஜா கேப்டனா இருக்கிறாருன்னா ஜேம்ஸ், அப்ப அவர் 21லயே முடிவு பண்ணிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பா.
அப்பவே அதான் சொல்றேன், அவர் இன்டிமேட் பண்ணிட்டாங்களாம் ஓகேங்களா, ஜடேஜா கிட்ட நீங்க தான் கேப்டனா இருக்க போறோன்னு. இது எப்போ சொல்றாருன்னா, ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டா தோனி கேப்டனா வந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல புனேல அவர் பிரசிடென்ட் செரமனில ஹர்ஷா போக்லே கிட்ட ஒரு 20 நிமிஷம் அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கும்போது அவர் சொல்றாரு. சோ அப்படி இருக்கும்பொழுது சோ ஒரு பிளேயருக்கு தெரியுங்க, ஒரு பிளேயர் டயர்ட் ஆகிறது, ஒரு பிளேயர் நம்ம எவ்வளவு தூரம் கிரிக்கெட் ஆடலாம், இந்த வண்டி எவ்வளவு நேரம் எவ்வளவு தூரம் போகும், கிக் பண்ணி கிக் பண்ணி கிக் பண்ணி அடிக்கலாம், பட் ஓரளவு தான் போகும் அப்படிங்கிறது தெரியும்.
ஓகே.
பிளஸ் அவங்களுக்கு பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது இருக்குது, அதை நோக்கி போகணுங்கிறது தெரியும். ஸோ ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ எம்ஜிஆர் வந்து 40 வயசுக்கு மேலதான் நடிச்சாரு, சூப்பர் ஸ்டார் 60 வயசு வரைக்கும் 150 படம் நடிச்சிட்டு இருக்காரு. அது மாதிரி நம்ம தலைவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எந்திரண்டா எருமை மனுஷன் ஆளான். பட் ஆனா அந்த அந்த அவனுக்கு தான் தெரியும் இது இந்த வண்டி இந்த பாடி எவ்வளவு தூரம் போகும்னு சொல்லிட்டு. பட் தோனி இவ்வளவு தூரம் ஆடினாரு. ஏன்னா ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டை விட்டுட்டு திரும்ப ஓடி T20 நிறைய கேப் விட்டு கேப் விட்டு ஆடினதுனால இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாரு, இவ்வளவு தூரம் உங்களை என்டர்டைன் பண்ணிருக்கிறாரு. அது ஒரு 17-18 இயர்ஸ் இல்லையா. ஸோ அவங்களுக்கு தெரியும் it's time is over definitely yes அப்படிங்கிறது தெரியும். ஸோ I think அதான் நடந்திருக்குது
ஓகே. தென் இந்த ஐ மீன் ருத்ராஜ் கேப்டன்சி வந்துட்டாரு, அவரோட தோனியோட ரோல் என்னவா இருக்கும்?
தோனியோட ரோல். ஸோ இப்போ லாஸ்ட் இயர் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம ஒரு ரோல் ஒன்று பார்த்தோம். நான் 2022 நம்ம வந்து ஒரு ரோல் ஜடேஜாக்கு கீழே ஒரு தோனி ஒன்று பண்ணார்ல, அப்போ சொன்னாரு இங்க பாருங்க எல்லா முடிவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட முடிவு கிடையாது, நான் கேப்டன் கிட்டே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி தோனி வந்து பாத்தீங்கன்னா டீம் தோக்கும் போது அவர் ஒண்ணுமே பண்ணல, அவர் பாட்டுக்கு விக்கெட் கீப்பரா தான் நின்னாரு. ஒரு சில இடங்கள்ல தான் ஹெல்ப் பண்ணதா அவர் சொன்னாரு. நான் எல்லாமே முழுக்க முழுக்க ஜடேஜாவோட முடிவு தான் சொன்னாரு. அதே தான் அங்க பண்ணுவாரு. போன வருஷம் பேட்டிங்ல என்ன பண்ணாரு, வரவே இல்லைல்ல, லாஸ்ட் 4 பால் வந்தார்ல. ஸோ அந்த மாதிரிதான் இருக்க போகுதுங்கிறதும் நான் நினைக்கிறேன், அந்த மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கறத நினைக்கிறேன். இதுக்கு எல்லாத்துலயும் ஓகேங்களா, அவர் ஒருவேளை ஓப்பனரா போறது, நம்பர் 4ல போறது, அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டீமோட ஃபியூச்சரை கில் பண்றதா இருக்கும். ருத்ராஜ் கெய்க்வாத்தை தாண்டி இவரு ஓவர் ஷேடோ பண்றது அப்படிங்கிறது வந்து டீமோட ஃபியூச்சரை கில் பண்றதா இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமா தலையிட மாட்டாரு, பட் இருப்பாரு ஓகேங்களா. இப்ப கேப்டன்சி மீட்டிங்ல எல்லாம் எனக்கு எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல, பட் ஆனா ஒரு நல்ல நல்ல பிளேயர் நல்ல கேப்டனா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப இருப்பாங்க, ரொம்ப தலையிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அண்ட் then எல்லாரும் இம்பாக்ட் பிளேயரான்னு கேக்குறாங்க. பட் இம்பாக்ட் பிளேயரா தோனி போயிட்டு எங்க டக் அவுட்ல உட்கார்ந்தாருன்னு வைங்களேன், சிஎஸ்கே காலி. Because அவரு மிடில் ஆஃப் the பிச்ல இருக்கணும், இருந்துட்டு ஸோ இருந்து எப்படி அப்சர்வ் பண்ணணும் ருத்ராஜ் கெய்க்வாட் என்ன பண்றாரு. ஸோ மேபி மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ இந்த எரர்லாம் இருக்கு அப்படின்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங் சுட்டி காசு தென் சொல்ற விதத்துல இவரும் ஒரு 2-3 மேட்ச்க்கு அப்புறம் சொல்வாரு. ஸோ எனக்கு தெரியும் இவர் இம்பாக்ட் பிளேயரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவர் இருக்கணும், இருந்தாதான் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் சிஎஸ்கேவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன் டெஃபினட்டா.
ஆக்சுவலா இந்த இம்பாக்ட் பிளேயர் கொஸ்டின் தான் நான் அடுத்ததா வச்சிருந்தேன், நீங்க அது கொடுத்துட்டீங்க.
Okay okay
ஸோ நம்ம நிறைய தோனி பத்தி பேசிட்டோம். நாளைக்கு Match சில இது, நாளைக்கு மேட்ச் எப்படி இருக்கும், ரெண்டு சைடோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்னன்னு நீங்க பாக்குறீங்க?
Okay sir. எல்லாருமே ஜேம்ஸ், எல்லாரும் ஆர்சிபி ஒன்னும் இல்ல சாதாரண டீம் நினைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன், நீங்க யோசிச்சு பாருங்களேன். மேல பேட்டிங் ஆர்சிபிங்கிற பேர் தான் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன் ஃபேன்ஸுக்குள்ள மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும். மேல விராட் கோலி, ஃபேப் டு பிளஸஸ், ரஜத் படிட்டார்.
ம்
இப்ப வேணா ஆடல, ஆனாலும் ரஜத் படிட்டார் ஆர்சிபிக்கு வரப்படுது அந்த ஒரு பேட்ஸ்மேன்.
ம்
அதுக்கப்புறம் உள்ள கேமரன் கிரீன் நம்பர் 4ல வருவாரு. மேக்ஸ்வெல், தினேஷ் கார்த்திக், லாம்ரா தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிளேயரா இருப்பாரு. ஒரு 7 பேர் பேட்டிங். அதுக்கப்புறம் கீழே ஒரு பவுலிங் எடுத்தீங்கன்னா சிராஜ் ஆர்சிபிக்கு நல்லா போடுவாரு.
ம்
I think wicket கொஞ்சம் பவுன்ஸ் இங்க வேர்ல்டு கப் டைம்ல, ரஞ்சி ட்ரோஃபி டைம்ல பவுன்ஸ் கொடுத்துச்சு சிராஜ். ஆகாஷ் தீப் அவரோட ரீசன்ட் பாஸ்ட் பவுலிங் நல்லா இருக்குது. 140 பிளஸ் ஷமியோட சீம் பிரசன்டேஷன் பார்க்க முடியுது. அண்ட் வைஷாக் விஜயகுமார் 140ல போடுவாரு. அல்சரி ஜோசப் அண்ட் லக்கி ஃபெர்குசன் யாராவது ஒருத்தவங்க வந்து கரண் சர்மா நல்லா போட்டுட்டு இருக்காரு. அந்த டீம் நல்லா இருக்குது. கேட்டா இவ்வளவு, அதாவது ஆர்சிபி நல்லா இல்லைங்கன்னு சொன்னா நல்லா இல்லதான், ஆனா நல்லா இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்குதா என்னை பொறுத்த வரைக்கும். சிஎஸ்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே பேப்பர்ல வீக்கா தான் இருப்பாங்க. பட் ஒரு சேஞ்ச், ஒரே ஒரு ஃபேக்டர் அங்க எப்பயுமே மாத்தும். அது தோனிங்கிற ஃபேக்டர், அவரோட கேப்டன்சி அப்படிங்கிறது. விராட் கோலி வந்தா எங்க நிப்பாட்டி வைக்கணும் ஃபீல்டரை, எப்ப எடுக்கணுங்கிறது தெரியும். பட் இப்போ விராட் கோலி நாளைக்கு தோனி கேப்டன்சி பண்ண மாட்டாரு அப்படிங்கும் பொழுது, ஸோ நான் என்னன்னா என்னோட ப்ரிவியூலையுமே எல்லாமே எழுதி வச்சுட்டு என்ன மாத்த போகுதுன்னா கேப்டன்சி அப்படிங்கிற விஷயம், அந்த பிம்பம் தான் மாத்தும் அப்படின்னு நான் நினைச்சேன். பட் இப்போ ருத்ராஜ் கெய்க்வாட் வந்திருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து நாளைக்கு வந்து ஃபேன்ஸ் என்டர் ஆகும் பொழுது நிம்மதியா என்டர் ஆக முடியாது. ஏன்னா நான் இதுதான் சிஎஸ்கே ஜெயிச்சிருவாங்க, தலை இருக்காங்க. பட் இப்போ தலை இருக்காரு, ஆனா கேப்டனா இல்ல. முடிவெடுக்க போறதெல்லாம் ருத்ராஜ் கெய்க்வாட். ஸோ பார்ப்போம். நீங்க ஒன்றும் இல்லை, அந்த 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 பேட்டிங் இருக்காங்கல்ல, நாளைக்கு ஒரு பேட்டிங் பிச்சா அமையும் பொழுது அவங்களாலையும் 200 ரன் அடிக்க முடியும், இந்த டீமாலையும் 200 ரன் அடிக்க முடியும்.
ம் கண்டிப்பா.
பட் துபே உள்ள இருந்தால் டெஃபினட்டா அது முடியும். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா டெஃபினட்டா கொஞ்சம் மிடில் ஆர்டர் வீக்கா இருக்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். அது ஒண்ணு பாக்குறேன். பட் பவுலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே சிஎஸ்கேக்கு பவுலிங் சரியா அமையாது. பட் உள்ள தோனி இருந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணி ரெடி ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. பட் ருத்துராஜ் கெய்க்வாத்துக்கு கேப்டன்சி ப்ரெஷர் வந்திருக்கு, அவரும் நல்லா ஆடணும். சிஎஸ்கேக்கு ஓப்பனிங் சரியா இல்லாததுனாலதான் டீம் கீழே சறுக்குனதை நீங்க யூஏல பாத்திருப்பீங்க. ஸோ நாளைக்கு நீங்க அதான் இந்த ஐபிஎல் எப்பவுமே சர்ப்ரைஸ் பண்ணும்.
ஆமா,
இப்ப சர்ப்ரைஸோடவே ஆரம்பிக்க போதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். யூஸ்வலா தலை இருக்கிறாரு பார்த்துப்பாங்க, இப்ப இல்ல அப்படிங்கிறதுனால எனக்கு நல்ல மேட்ச் கிடைக்க போதுங்கிறது ரொம்ப சந்தோஷங்க.
எனக்கு ஆர்சிபி பவுலிங் எடுத்தோடனே எனக்கு வைசாக் விஜயகுமார் வந்து இந்த ரஞ்சில வந்து செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
ஓகே
முக்கியமா அந்த நம்ம சேப்பாக் நம்ம தமிழ்நாடு கூட ஆடின மேட்ச் வந்து ரொம்ப பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
ஓகே
நாளைக்கு ஃபாஃப் நினைச்சாருன்னா லைக் ஆகாஷ் தீப் பதிலா வைசாக் ஆட வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குமா?
இம்பாக்ட் பிளேயர்ல யாராவது ஒருத்தவங்க உள்ள பவுலிங் எக்ஸ்ட்ரா பவுல் பண்ணும்பொழுது வைஷாக் பண்ணுவாரு. ஜேம்ஸ் நம்மளுக்கு டிவில பார்க்கும்போது ஜேம்ஸ் நம்மளுக்கு வந்து கிரிக்கெட் ரொம்ப ஈஸியா காமிச்சிச்சு.
ஸ்லோவா வர மாதிரி காமிச்சு. வைஷாக் 140 போடுறாரு. வைஷாக்க போட்டு தும்மு தும்முன்னு அடிச்சோடனே நம்ம வைஷாக் ஒரு பவுலர் இல்லைங்கிற மாதிரி நேர்ல பார்க்கும்போது அவரோட பவுலிங் குயிக்கா, ஏன்னா வைஷாக் இவ்வளவு ஸ்பீடா போறாரு, 140 138 போறாருங்கும் போது வைஷாக் நாளைக்கு எஃபெக்டிவா இருக்கிறாரு எனக்கு தெரியாது. பட் கர்நாடகா பிளேயர் சின்ன சுமையில எஃபெக்டிவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ட் நீ யோசிச்சு பாருங்க, Indian 3 fast bowler, so Siraj and Vyshak, Akash Deep, இவங்க 3 பேருமே நாளைக்கு ஒருத்தர் இம்பாக்ட் பிளேயரா வந்து பவுல் பண்ணும்பொழுது, இப்போ இந்தியன்ஸ்ல சில பேருக்கு இந்த ஷார்ட் பிச் பால் பிரச்சனை இருக்குது. எனக்கு மொயின் அலிக்கு அந்த ஷார்ட் பிச் பால் பிரச்சனை இருக்குது. கொஞ்சம் அடிச்சு வந்துச்சுன்னா அது மொயின் அலிக்கு இருக்கு, அண்ட் ஜடேஜாக்கு இருக்குது, துபேக்கு ஆல்மோஸ்ட் இருக்குது.
ஆமா.
ஷார்ட் பால் என்னதான் ஒரு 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 லாக்கி ஃபெர்குசன் வந்தாலும் சரி, ஸோ இருக்குது. ஸோ அது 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 என்ன சொல்றது, டெக்னிக்கலா பேசணும்னா சிராஜ் லெஃப்ட் ஹேண்டருக்கு நல்லா பவுல் பண்ணுவார். இந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அது ஒண்ணு இருக்குது. ஸோ லெக் ஸ்பின்னரா கரண் சர்மா இருக்காரு. நான் பவுலிங் அவங்க பவுலிங் வீக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அன்னைக்கே உங்களுக்கு கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ டெஃபினட்டா அவங்களால ஏதோ ஒன்று பண்ண முடியுங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.
அதே மாதிரி CSK அந்த 4 ஓவர்சீஸ் யாரா இருப்பாங்க? ஏன்னா ஏகப்பட்ட கண்ட்ரி போயிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரச்சின் ரவீந்திரா இருப்பாரு ஓப்பனரா நான் நம்புறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொயின் அலி தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஃபாரினரா இருக்கிறார், டேரல் மிச்சல் அவங்க எடுத்தாலும், ஏன்னா சேப்பாக் வேற ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தீக்ஷனா டெஃபினட்டா ஆடுவாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஸ்பின்னர் இல்லாம I think Dhoni captaincy இல்லை, பட் இருந்தாலும் டெஃபினட்டா தீக்ஷனா தான் போவாரு. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாரினர் நாலாவதா இருந்தா முஸ்தபிஸ் ரஹ்மானை தான் எடுத்துட்டு போவாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாரும் டெத் ஓவர்ல போடுறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறதுலாம். ஸோ முஸ்தபிஸ் ரஹ்மான் வந்திருக்கிறாரு கொஞ்சம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அவர் பங்களாதேஷ்ல இருந்தாலும், ஸோ I think video கால்ல கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணி, ஸோ கொஞ்சம் வீடியோ அனாலிசிஸ் பண்ணி ஒர்க் பண்ணி ஒரு பிராவோவும் சரி ஒரு ஃபிளமிங்கும் சரி தோனி சரி பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டெஃபினட்டா அந்த 4 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் தான் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும், பிளஸ் இம்பாக்ட் பிளேயர் சமீர் ரிஸ்வி நான் எதிர்பார்க்கறாங்க பேட்டிங்ல.
ஓகே, சமீர் ரிஸ்வின் வந்து எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா சிஎஸ்கேக்குன்னு ஒரு எப்பயுமே ஒரு ட்ரெடிஷன் உண்டு, லைக் அந்த புதுசா எடுக்கிற பிளேயர்ஸ் வந்து டக்குன்னு வந்து இறக்க மாட்டாங்க. அவங்கள கொஞ்சம் அந்த கல்ச்சர் பண்ணி கொஞ்சம் அப்படி ரெடி பண்ணி தான் உள்ள இறக்குவாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே இறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கா நாளைக்கு?
நாளைக்கு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன் பேட்டிங்ல. பட் ஏன்னா ஒரு ராயுடு உங்களுக்கு இல்லை. ஸோ அதாவது காசி சாரே சொன்னார் ராயுடு இல்லை. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சமீர் ரிஸ்வி தேவைப்படுறாப்புல, அதனால சமீர் ரிஸ்வியை கொண்டு வரோம் அப்படின்னுதாங்கிற மாதிரி தான் காசி சார் அவர்களுமே தெரிவிச்சிருந்தார். ஸோ I think Sameer ரிஸ்விக்கு ஒரு வாய்ப்பு ஆரம்பத்துல இருந்து அந்த பவன் நெகிலாம் பாத்தீங்கன்னா அந்த ஆரம்பத்துல இருந்து இப்படிதான் ஆடிக்கிட்டு இருந்தார் பவன் நெகி. அதுக்கப்புறம் பவுலிங்ல சதாப் ஜாக் அதுக்கெல்லாம் ஏர்லியாவே 2 ஏர்லியாவே சான்ஸ் கிடைச்சது. தீபக் சகருக்கு 2 ஏர்லியா சான்ஸ் கிடைச்சது. ஆல்மோஸ்ட் ருத்ராஜ் கேக் பார்த்தோம் ஆல்மோஸ்ட் அப்படிதான் கிடைச்சது. பட் அவங்க ஒரு தோனி ஒரு நம்பிக்கை வச்சுட்டாரு அப்படின்னா, இப்போ தோனி டீம் தான், பட் தோனி ஒரு நம்பிக்கை வச்சனால அந்த யங்ஸ்டர்ஸ் தான் தூக்கிட்டு வந்துடுவாரு, ஆரம்பத்துல இருந்து தூக்கிட்டு வந்துடுவாரு. அது அந்த லிஸ்ட்ல சமீர் ரிஸ்வி இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். யங்ஸ்டர்ஸ் வர்றது எனக்கு பர்டிகுலரா பிடிக்கும். பட் பாப்போம் சமீர் ரிஸ்வி அந்த மிடில் ஓவர்ஸ்ல எஸ்பெஷலி கண்டிப்பா வருவாங்க. அந்த லாக்கி ஃபெர்குசன் எல்லாம் மிடில் ஓவர்ல எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கரண் சர்மால வந்துருவாங்க நினைக்கிறேன். ஸோ எவ்வளவு ஃபைட் பண்ணி எடுத்துட்டு போறாருன்னு பார்க்கலாம். பட் முக்கியமான ரோல் ராய்டு பண்ண ரோல் அதெல்லாமே.
சரி, நாளைக்கு லைக் உங்களோட ப்ரிடிக்ஷன் என்ன? சிஎஸ்கேக்கு எவ்வளோ, ஆர்சிபிக்கு எவ்வளோ உங்களோட ப்ரிடிக்ஷன்?
என்னோட ப்ரிடிக்ஷன் மாட்டி விட்டீங்களே. இல்ல, நேத்து வரைக்குமே ஜேம்ஸ் எனக்கு என்னன்னா எழுதி வச்சிருக்கும் பொழுது எனக்கு தோனி தலை ஃபேக்டர், தோனி ஃபேக்டர் ஏதோ மாத்திரும்.
இல்ல
அதனால இந்த 49 RCB 51 CSK அப்படின்னு இருந்துச்சு. பட் இப்போ வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதுல ஒர்க் பண்ணி அதை சொல்லணும். ஆனா டெஃபினட்டா வந்து சிஎஸ்கேக்கு ஒரு அப்பர் ஹேண்ட், ஏன்னா ஹோம் கிரவுண்ட். ஸோ இன்னமும் தோனி இருக்காருங்கிறனால maybe CSK I think ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஓப்பனர்ல.
ஓகே, உங்களோட அந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.